Hi friends, welcome to Thava cook and health tips. இன்றைக்கி ஹெல்த்தியான நாட்டுக்கோழி சூப்பு, மீன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நான் இது மாதிரி கோழி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒன் கேஜி இருக்கும். இப்போ அதை அப்படியே குக்கரில் போட்டுக்கிடுவோம். நம்ம குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சுக்கிடுவோம் ஃபஸ்ட்டு. இப்போ கொஞ்சமாக அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். உப்பு மட்டும் போட்டுக்கிறேன், வேறு எதுவுமே போடல. மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சுக்கிறேன். ரெண்டு விசில் வரட்டும். இப்போ நம்ம அரைக்கிறது ரெடி பண்ணிடுவோம். இஞ்சி, பூண்டு, தேங்காய், வெங்காயம், சீரகம், சோம்பு, மிளகு இது எல்லாம் தான் நம்ம அரைக்க தேவையான பொருட்கள். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு சீரகம் ரெண்டு ஸ்பூன், சோம்பு ரெண்டு ஸ்பூன், மிளகு ஒன்றரை ஸ்பூன், ரெண்டு கருவேப்பிலை இதை போட்டு அப்படியே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிடுவோம் பொடியாக. இதை அப்படியே ஒரு பவுலில் கொட்டி வச்சுருவோம். இந்த மாதிரி கொட்டி வச்சுருவோம். இப்போ அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம் இருக்கும், அதையும் அப்படியே அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சி அதையும் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறோங்க. இப்போ இஞ்சி பூண்டு அதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். எடுத்து அதையும் ஒரு பவுலில் அப்படியே வச்சுக்கிறோங்க. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சிருவோம். தேங்காயை நல்லா அரைச்சிருங்க. தேங்காய்க்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். இப்போ குக்கர் விசில் போயிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணோன்னா நம்ம ஆயில் எதுவுமே ஊற்றலை. அந்த நாட்டுக்கோழியிலேருந்து எவ்வளோ ஆயில் வந்திருக்கு பாருங்கள். கறியும் கொஞ்சம் வெந்திருக்கு, ரொம்ப வேகலை, கொஞ்சம் கம்மியாக தான் வெந்திருக்கு. இப்போ ரெண்டு முட்டை இருந்துச்சு அதில், அதுவுமே நல்லா வெந்திருந்துச்சு. இதை அப்படியே எல்லாத்தையும் எடுத்து அப்படியே சிக்கன் மட்டும் தனியாக வச்சுக்கிடுவோம். இப்போ ஒரு கடாய் வச்சுருவோம். வச்சுட்டு நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். நீங்கள் வேணும்னா நார்மலாக எந்த எண்ணெய் தாளிக்கு யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பட்டை, அன்னாசி பூ எல்லாம் போட்டுக்கிறேன். போட்டு ஒரு ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி அதையும் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரணும். வந்ததுக்கப்புறம் நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பழுத்த பழமாக போடுங்க. இது மாதிரி போட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். ஆயிலே நல்லா வெந்து வரட்டும். இப்போ அது வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ ஒரு கருவேப்பிலை ஒரு ஆறு ஏழு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுருவோம். போட்டு நல்லா ஆயிலேயே அந்த பச்சை வாடெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்ருவோம். இப்போ வெங்காயம் அரைச்ச வெங்காயத்தையும் போட்டுருவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம்.
இந்த அளவு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம சீரகம், சோம்பு, மிளகு போட்டு அரைச்சோம் இல்லையா, அதையும் போட்டுருவோம். போட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா போட்டுக்கிறேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவு மல்லித்தூள், வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் போட்டுக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவு மட்டும் மிளகாய்த்தூள், கடை மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் தான் நான் வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கு வேணும்னா பார்த்துக்குருங்க. இப்போ ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக புதினா மல்லி இலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். நீங்கள் இது மாதிரி ஆயிலே நல்லா மசாலா வறுத்து செஞ்சிங்கன்னா குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சிக்கனை அப்படியே அதில் போட்டுருவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். மசாலா சிக்கன் எல்லாமே இது மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இது மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதை எடுத்து அப்படியே ஊற்றிடுவோம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். ஒரு கொதி வரணும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டு, அதை இனி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை அதில் ஊற்றிடுவோம். இது மாதிரி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ மறுபடியும் நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் மல்லித்தழை போட்டுக்கிடுவோம். போட்டு இப்போ சிக்கன் நம்ம ஏற்கனவே வேக வச்சோம், இப்போவும் கொஞ்சம் நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளவுதான், நம்மளோட நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஒன் கேஜி சிக்கன் செஞ்சிங்கன்னா இந்த அளவில் செய்யுங்க, உங்களுக்கு குழம்பு டேஸ்ட்டாகவே இருக்கும். அடுத்து மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நான் முரல் மீன் தான் எடுத்திருக்கேன். இந்த மீன் குழம்புக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுருவோம். வச்சுட்டு ஆயில் ஊற்றிக்கிடுவோம். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். ஊற்றிட்டு ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரவும் நான் வெங்காயம் போட்டுக்கிறேன். ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். தக்காளி வெங்காயம் வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிடுவோம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். மூணு பச்சை மிளகாய் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் எல்லாமே இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டுக்கிறேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். நம்ம மல்லித்தூள் மிளகாய்த்தூள் மட்டும் போட்டாலே போதும் மீன் குழம்புக்கு. இப்போ நம்ம புளி ஒரு எலுமிச்சம்பழ அளவு கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் அப்படியே ஊற்றிக்கிறோம். ஊற்றி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ கொஞ்சமாக அந்த புளியை மறுபடியும் கரைச்சி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கிறங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நான் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கிறேன். இது வெறும் தேங்காய் மட்டும்தான், வேறு எதுவுமே சேர்க்கல அதில்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். நீங்கள் வேணால் தேங்காயோட ஒரு நாலு பல் பூண்டு மட்டும் சேர்த்துக்கிறங்க. சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி ஊற்றுங்க, குழம்பு டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். விட்டுட்டு தேவையான அளவு டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கிறங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு குழம்பு வேணுங்கிற அளவு இந்த அளவு நல்லா வற்றி வந்ததுக்கப்புறம் நம்ம மீன் போடணும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் எடுத்து அப்படியே அதில் போட்டுருவோம். நம்ம முன்னாடியே மீன் போட்டோன்னா மீன் எல்லாமே உடஞ்சி நம்மளுக்கு முள் தான் இருக்கும், மீன் இருக்காது. இந்த மாதிரி வற்றி நீங்கள் இறக்குறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி மீன் போடுங்க. போட்டு நல்லா மூழ்கி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா குழம்புல மூழ்கி இருக்கணும். இப்போ நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்மளை இறக்கிடலாம் மீன் குழம்ப. இப்போ மீன் நல்லாவே இங்கே பாருங்கள் வெந்து வந்துருச்சு ஒரு கொதியிலேயே. அவ்வளோதான். நம்ம மல்லித்தூள் தூவிட்டு மீன் அப்படியே ரெடி ஆயிரும். நம்ம இறக்கிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சூப்பு, நாட்டுக்கோழி சூப்பு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நான் கொஞ்சமாக நாட்டுக்கோழி வெறும் எலும்பாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி மழை டயத்துக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம், நல்லது. இப்போ கொஞ்சமாக சீரகம், சோம்பு, மிளகு, கருவேப்பிலை ரெண்டு இதை அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா பேஸ்ட்டாக அரைக்காமல் இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கிறேங்க. இப்போ அதுலேயே கொஞ்சமாக இஞ்சி, பூண்டு, வெங்காயம் போட்டு அதுலேயே அப்படியே அரைச்சி எடுத்துக்கிறேன். அதோட மல்லி இலையோட தண்டும் புதினாவோட தண்டும் போட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சுருவோம். குக்கர் வச்சுட்டு ஆயில் ஊற்றிக்கிடுவோம். நான் குக்கரில் தான் ஃபுல்லுமே பண்ண போகிறேன். இப்போ நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லா ஹீட்டாகவும் பட்டை எல்லாம் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வெங்காயம் நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். அதுவும் நல்லா வதங்கி வரட்டும். இந்த மாதிரி நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம தக்காளி கட் பண்ணி அதையும் போட்டுக்கிடுவோம். போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ தக்காளி நல்லா வெந்து வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். வேறு எந்த மசாலாவுமே நான் இதில் ஆட் பண்ணலை. சிக்கன் மசாலா மட்டும் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா அதை ஆயில்லையே அப்படியே நல்லா வதக்கி விட்ருவோம் இந்த அளவுக்கு. இப்போ மல்லித்தழை, புதினா, கருவேப்பிலை இதை போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை அப்படியே போட்டுருவோம். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். விட்டு இப்போ கொஞ்சமாக நம்ம அரைச்சோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றிடுவோம். ஊற்றி நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். அடி பிடிக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம சிக்கன் வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். நீங்கள் இது நார்மல் சிக்கனில் கூட பண்ணலாம், நாட்டுக்கோழியில் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மல்லித்தழை புதினா போட்டுக்கிடுவோம். போட்டு நல்லா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் இது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கிறங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறங்க. உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். கரெக்டாக ஒரு ஒன்பது விசில் வரணும். அப்போ தான் நம்மளுக்கு சிக்கன் நல்லா வெந்திருக்கும். இந்த சிக்கனில் உள்ள சாறு எல்லாமே இறங்கியிருக்கும் சூப்பில். இப்போ நல்லா ஒன்பது விசில் வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நம்மளுக்கு சூப்பு சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. நம்மளுக்கு சிக்கன் எல்லாமே நல்லா வெந்திருந்துச்சு. சூப்பும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது நம்ம மழை டயத்தில் செஞ்சு சாப்பிட்டோன்னா சளிக்கு ரொம்ப நல்லது. உடனே சளி சரியாயிரும். ஹெல்த்துக்கும் நல்லது சூப்பு. இது மாதிரி நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு டைமாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளோட சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.